ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி காலையிலேருந்து செம்ம வேலைங்க. வீட்டுக்கு பக்கத்தில் நான் சுத்தம் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன்ல, அதெல்லாம் சுத்தம் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் டே விலாக் தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நான் கொஞ்சம் மார்க்கெட் போகிறதுக்கு ரெடியாக இருக்கேன். அங்கேயே வீடியோ எடுக்கிறேன். வேறு ஏதாவது புதுசாக வாங்கியிருந்தோம் அப்படின்னா உங்ககிட்ட வீடியோ காமிக்கிறேன். இல்லை நார்மலாக ஒரே வெஜிடபிள் அப்படின்னா காமிக்க முடியாது, சும்மா ஷார்ட்ஸில் காமிக்கிறேன். இப்போ நான் நடந்து தான் போக போகிறோம். நான் என்னோட நாத்தனார் ஒரு 3 4 5 பேர் மாதிரி நடந்து போகிறோம். தேஜும் கூட வரா. இல்லை ஓகே, இன்றைக்கி காலையிலேருந்து நான் என்ன வேலை செஞ்சேன்னு பார்க்கலாம் வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி காலையில் மழை இல்லைங்க, எப்போதும் போல் மேகமூட்டமாக தான் இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி சொன்ன வீடியோவில் வீடெல்லாம் சுற்றி இன்றைக்கி கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். அதுக்கு முன்னாடி அடுப்புக்கு பக்கத்தில் ரொம்ப இடிஞ்சு போச்சுங்க அந்த இடமெல்லாம். தொடர்ந்து மழை பெஞ்சது. அதுக்கப்புறம் மழை பெய்கிற நேரமெல்லாம் கோழி உள்ளே வந்து உட்காந்து இங்கே பாருங்கள் எப்படி கொத்தி வச்சுருக்குன்னு. அதனால் இந்த இடத்துல நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் அந்த நார்த்தங்காய் மரம் இருக்குல்லங்க, அதுக்கு பக்கத்தில் கூட மண் இருக்கே, அது கம்மா மண், அதை கொண்டுட்டு வந்து போட்டு சரிசமப்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு மேலே அடுப்புக்கு மொழுகிற சாதாரண மணல் வச்சு பூசிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அங்கே தான் காலையில் மண் வெட்டினேன். சரி, எப்போதும் போல் விலாக் எடுத்துடலான்னு சொல்லிட்டு மண்ணெல்லாம் வெட்டிட்டு இந்த சேர் சட்டி இருக்குல்லங்க, அதை கொண்டுட்டு வர்றதுக்கு மறந்துட்டேன். அதை எடுத்து வச்சதுக்கப்புறம் தான் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ அங்கேருந்து தான் நம்ம மண்ணு கொண்டுட்டு வந்து போட போகிறோம். இந்த இடம் ஃபுல்லாக போடணும். பைக்குக்கு இங்கிட்டு இந்த ரெண்டு அடுப்பு, பைக்குக்கு இந்த சைடு. இப்போதைக்கு கூட்டிக்கு சுத்தமாக இருக்குல்லங்க, அந்த இடமெல்லாம் மண் போடணும். சரி வாங்க பார்ப்போம்.
டைம் இப்போ கரெக்டாக 6 மணிங்க. இன்றைக்கி இந்த வேலையெல்லாம் கொஞ்சம் வெயில் வந்தது அப்படின்னா வர்றதுக்கு முன்னாடியே செஞ்சுட்டு தலை குளிக்கணும்னு தான் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சேன். கோல்டில் பாருங்கள் கண் எப்படி வீங்கி போயிருக்குன்னு. மண்ணள்ளி கொட்டுறது முடிஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு போதும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே ஒரு மரக்கட்டை அங்கே பாருங்கள், அங்கே ஒன்று இருக்குங்களா, கைப்பிடி, அதுக்கப்புறம் சமமாக இருக்குங்களே, அதை வச்சு அடித்தோம் அப்படின்னா கொஞ்சம் சரிசமமாகும். அதை அடித்ததுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து பாப்பாவை அங்கன்வாடியில் அனுப்புனதுக்கப்புறம் தான் மண் பூசணும்.
சரி, இப்போ ப்ரஷ் பண்ணிவிட்டு பால் குடிக்கலாம். செம்ம வேர்வை காலையில். இப்போ இங்கே மழை காலங்கிறனால வாரத்துக்கு ஒரு 3 டைமாவது மிளகும் மஞ்சள் போட்டு தான் பால் குடிக்கிறோம். பால் காஞ்சிட்டு இருக்கும்போதே பாப்பாவையும் எழுப்பி அவங்களுக்கும் ப்ரஷ் பண்ணி விட்டு பால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் குடிச்சிட்ருக்கோம். அதுவும் அந்த பாலாடையெல்லாம் அங்கே பாருங்கள் எப்படி கொண்டுட்டு வந்து கொடுக்குறான்னு. பாலாடை சாப்பிட்றது பிடிக்காதுங்களாம். நானும் தேஜும் பால் குடித்ததுக்கப்புறம் கொஞ்சம் பாத்திரம் இருந்தது, அதெல்லாம் ஊற வச்சுருக்கேன். இன்னும் விளக்கலை, கொஞ்சம் இருக்குது. அப்பா எப்போதும் போல் வேலைக்கு கிளம்பிட்டாங்க, அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்பியாச்சு. இப்போ வந்து காலையில் இங்கே மண் போட்டிருந்தேன் இல்லைங்க, அதுக்கு முன்னாடி இப்போ கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குங்களா? நீங்கள் சொல்லியிருந்தீங்கல்ல இந்த செடியெல்லாம் பறிச்சிருங்கன்னு. ஏன்னா ரொம்ப சீக்கிரமாக செஞ்சோம் அப்படின்னா கொசு பயங்கரமாக கடிக்கும். ஆனால் இப்பயுமே கடிக்கும். கையில் ஒரு கவர் போட்டுக்க போகிறேன், எப்போ வேணாலும் எங்கேருந்து என்ன பூச்சி வரும்னு தெரியாது. அதனால் இதுக்கப்புறம் இந்த இடத்த தான் க்ளீன் பண்ண போகிறேன். இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் க்ளவுஸு தாங்க சரியாக வரும். நான் வந்து கவர் எதனால் கட்டியிருந்தேன் அப்படின்னா, அது கவர் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங் இல்லை, கிழிஞ்சிரும் அதெல்லாம் தெரியும். அட்டைப்பூச்சியெல்லாம் இருக்கும் இல்லைங்க, இப்போ மழை பெஞ்சுது, அதனால் திடீர்னு நம்ம தெரியாமல் தொட்டுட்டாலும் கொஞ்சம் அருவருப்பாக இருக்கும். அதனால தான். அதுவும் இல்லாமல் அந்த செடிக்குள்ளேயே செடியாக இருக்கும், அதையுமே கட் பண்ணி எடுத்துடலாங்கிறதுக்காக அருவாவும் கூடவே வச்சுருந்தேன். இப்போ நான் வெட்டிகிட்டு இருக்கிறது வந்து இலந்த மர செடி. அதனால் எல்லாத்தையுமே வெட்டியாச்சு. கவரும் கொஞ்ச நேரத்தில் பிரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் கையை வச்சு தான் செடியை ரொம்ப தூரில் பிடுங்காமல் கொஞ்சம் முன்னாடியே பிடுங்கினேன். பெரிய பெரிய செடியாக இருக்கிறனால சிலது தூரில் பிடுங்கினாதாங்க வருது. அதனால தான் கவர் போட்டிருந்தேன். ஒரு வழியாக அப்படியே சுத்தம் பண்ணியாச்சு.
நான் அங்கெல்லாம் சுத்தம் பண்ணி முடிச்சுட்டு இங்கே அந்த இடத்துல கிடந்த விறகெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் காய வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே அப்புறம் தோட்டத்துக்குள்ளே தேவையில்லாத செடியெல்லாம் பறித்து வச்சுட்டு இருந்தேன். பாப்பா
இங்க பாருங்க,
தேஜோட ஃப்ரெண்டு புடி, இங்கே வா. மேடம் தான் தேஜுவோட ஃப்ரெண்டு. என்ன கொண்டு வந்திருக்க? இப்படியா போட்டு கையில்? ஐயே, அதை அப்படியே சாப்பிடணுமா? யார் கொடுத்தா? அந்த கவரை கொடு. ஒரு பெல்லா எடுத்துட்டு வா, ஓடு.
பெல்லா.
ஆ, ஃபஸ்ட்டு கழுவிடலாம், அதுக்கப்புறம் சாப்பிடலாம். மெதுவா தோற. எட்டியா புடி.
தோட்டத்தை சுத்தம் பண்ணோம் இல்லைங்க, அந்த தேவையில்லாத செடியெல்லாம் பாத்ரூம்க்கு அந்த சைடு தூக்கி போட்டுட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள்,
கழுவியாச்சு. நான் தேஜுவோட ஃப்ரெண்டை காமிச்சேன்ல, அந்த பொண்ணோட அண்ணன் போய் பறிச்சுட்டு வந்திருப்பான் போல். கொஞ்சம் அரைக்காயாக இருக்குது, சாப்பிட போகிறோம்.
நவாப்பழம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பாத்திரம் கொஞ்சம் இருந்ததுங்க, விளக்கிட்டு நானும் தேஜுவும் சாப்பிட்டு வாடி கூட்டிகிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி வந்து தேஜுவுக்கு ஹைட்டும் வெயிட்டும் செக் பண்ணுறாங்களாம். அதனால 10:30க்கு மேலே மீட்டிங் இருக்கும் வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் கேட்பீங்கல்ல, இங்கே இருக்கிறவங்க பூவே வைக்க மாட்டாங்களான்னு. எப்பயாவது ஒரு டைம் ஃபங்க்ஷனில் பூ வைக்கிறாங்க அப்படின்னா இந்த சம்மங்கி பூவை தான் சும்மா ஒத்த ஒத்த பூவாக நடுவில் கோர்த்துடுறாங்க. கோர்த்துட்டு தலையில் வைப்பாங்க. மற்றபடி மல்லிகை பூலாம் நான் யாரோட வீட்லேயுமே பார்த்ததில்ல. பெரிய வீட்டுக்காரவங்க வீட்டிலலாம் இருக்கா என்னன்னு தெரியலங்க. ஆனால் அந்த அளவுக்கு நான் எங்கள் ஊருக்குள்ளேயே பார்த்ததில்ல. இது ஒரு 6-7 செடி வச்சுருந்தாங்க, அழகாக இருந்தது.
தேஜுவை அங்கன்வாடிக்கு கூட்டிகிட்டு போகும்போது 9:30ங்க. அங்கேருந்து வந்துட்டு மறுபடியும் மீட்டிங் போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் இங்கே இந்த மண்ணெல்லாம் கட்டையை வச்சு அடிக்கலாமேன்னு சொல்லி உட்காந்துருந்தேன். சத்தியமாக சொல்கிறேன், இவ்வளோ வெயிட்டாக இருக்குமா அப்படின்னு நினச்சேன். வேலை செய்யும் போதெல்லாம் சரி செஞ்சிடலாம் செஞ்சிடலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அந்த கட்டையை வச்சு அடிக்கும்போது தாங்க தெரிஞ்சது எவ்வளோ வெயிட்டாக இருந்ததுன்னு. என்னோட மாமியார் அந்த வீட்டுக்குள்ளே கூட தாவாரத்தில் நான் சாணி பூசுவேன் இல்லைங்க, அந்த இடத்துல இதுக்கு முன்னாடி இந்த கட்டையை வச்சு அடிச்சிருக்காங்க. 2 கையில் அந்த கட்டையை வச்சு அடித்தாங்களா என்னன்னு தெரியலங்க. ரொம்ப நேரம் என்னால் அந்த கட்டையை வச்சு அடிக்கவே முடியலங்க, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. தெரியாத வேலையே செய்ய தெரிஞ்சவங்க பக்கத்தில் இருந்து செஞ்சால் தான் சரி வரும் போல். ஐயோ மூச்செல்லாம் வாங்குதுங்க. அதுவும் இன்னைக்கு ஈரமாக இருக்கிற மண்ணு தானே, அதனால் ஒட்டிட்டு வர்ற மாதிரி இருக்குது. மாமனார் வேலைக்கு போயிருக்காரு, வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். வீட்டில் விறகு கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது, அதனால் இப்படியே வச்சு தீயரிச்சிடலாம், பிரச்சனை இல்லை. அடுப்புக்கு மட்டும் மண் பூசிடுவேன், ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம். ஓ எனக்கு மூச்சு வாங்குது, பார்ப்போம் அப்புறமேல. அங்கே வேலை முடியலன்னு இந்த வேலையை பார்த்தாச்சு. லாஸ்ட் டைம் அந்த ரஜ ஃபெஸ்டிவலுக்கு அக்கா வந்திருந்தப்ப என்னை அசிங்கப்படுத்தினாலே நான் பெத்த குலதெய்வம். அது என்ன என் அம்மாவுக்கு செய்ய தெரியாதுன்னு சொல்லிட்டு அதனால ட்ரை பண்ணி தான் பார்க்கலான்னு பண்ணேன். ரவை கொஞ்சம் கூட இருக்கு, என்னன்னா இனிப்பும் கொஞ்சம் கம்மியாக இருக்கு, ஆனால் போதும்.
நல்லா வந்துச்சு, ரவையுமே நல்லா வெந்திருக்கு. இக்கா வந்து உருண்டை பிடிச்சி தட்டி வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி தட்டி வைக்கிறது தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். லைட்டாக தண்ணி தான் தொட்டுக்குவாங்க, அதனால் இதில் தண்ணி. இது வந்து எனக்கு சாப்பிட்றதுக்கு நாட்டு சர்க்கரை பொடி அப்பா அனுப்பியிருந்தாங்களா, அதுதான் கலந்துருந்தேங்களா. லைட்டாக சாப்பிட்றதுக்கு பொங்கல் மாதிரி இருக்கும். இதில் வந்து ஏலக்காய் மட்டும்தான் மிஸ்ஸிங், ஏலக்காய் இல்லை. செஞ்சு தான் பார்ப்போமே. தேஜுவும் அப்பப்போ சொல்லுவா, ஸ்வீட் செஞ்சு கொடு, பீட்டா செஞ்சு கொடுன்னு. அதனால் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் செய்ய போகிறேன். ஸ்வீட் செய்யும்போது பார்ப்போம். என்ன கேட்ட? இல்லை என்ன கேட்ட? எப்படி வேர்த்து போய் வந்திருக்கமா? இல்லை இதை பார்த்த உடனே என்ன கேட்ட?
এটা তো জানি চোখে।
பீட்டா
পিটা পিটা পিটা।
வந்து பார்த்து தாவு தாவு கோரமைச்சி வந்து பார்த்த உடனே தேஜு கேட்குறா, அம்மா உனக்கு செய்ய தெரியுமான்னாங்க கேட்டா. கோரம் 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 கோரமைச்சி இருங்க தொண்டாவு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் ஒரு 1:30 2 மணி அந்த டைமில் தான் குளிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டில் இருந்த வேலை பாதி முடிச்சாச்சு. இன்றைக்கி சமையல் வேலை எதுவும் இல்லை. வந்ததுக்கப்புறம் வேணால் ஏதாவது சும்மா குழம்பு மட்டும் செஞ்சுட்டு சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம். அந்த ஸ்வீட் செஞ்சேன் இல்லைங்க, அதுக்கப்புறம் தான் நான் சாப்பாடு சமைச்சேன். பாப்பாவையும் அடிப்பம்பிலே குளிக்க வச்சேங்களா, கொஞ்சம் பிஸியாக போனதுனால நான் அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கலை. ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share then subscribe me guys. Thank you, bye.